Hello friends, welcome to Mahesh YouTube channel. இன்றைக்கி நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, என்னோடய டெய்லி ரொட்டீன் தாங்க பார்க்க போகிறீங்க. இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா, கொடைக்கானலில் பிரையண்ட் பார்க்கு பூங்கா இருக்கு இல்லைங்க, அங்கே தான் அங்கே தான் நம்மளோட கடையும் இருக்குது. என்ன கடைன்னு பார்த்தீங்கன்னா சாக்லேட் கடை. பிரையண்ட் பார்க்கு தெரியுதாங்க? பாருங்கள், ஃபுல்லாக மிஸ்ட்டு கவர் ஆகிருக்கு. நல்ல ஒரு கிளைமேட்டுங்க. மணி பார்த்தீங்கன்னா லெவன் ஓ கிளாக் ஆகுது. எப்படி மிஸ்ட்டு போயிட்டுருக்கு பாருங்கள். இப்போ கிளைமேட்டே இப்படி தான் இருக்குது. பிரையண்ட் பார்க் தெரியுதாங்க? இதான் என்ட்ரன்ஸ் கேட்டு. இந்த என்ட்ரன்ஸ் கேட்லேருந்து வந்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக ஒரு பத்து கடை தாண்டி நம்மளோட கடை இருக்குது. என்ன கடைன்னு பார்த்தீங்கன்னா சாக்லேட் ஷாப்பு. கரண்ட் இல்லைங்க, அதனால் இருட்டாக தெரியுது. நிறைய வெரைட்டி ஆஃப் சாக்லேட்ஸ் இருக்குது. Tea powder, coffee powder, eucalyptus, joint pain oil எல்லாமே இருக்குங்க. இதுதான் நம்மளோட ஷாப்பு. இதான் என்னோடய டெய்லி ரொட்டீனுங்க. காலையில் ஒரு பத்து மணிக்கெலாம் கடை கிளம்பி வந்துடுவேன். நம்மகிட்ட கொரியர்லாம் அவைலபிளாக இருக்குங்க. சாக்லேட்ஸில் இருந்து tea powder, coffee powder, oils என்ன வேணுமோ அது எல்லாமே கொரியரில் அனுப்புவோங்க. சாக்லேட் கால் கிலோ, அரை கிலோ, ஒரு கிலோ அந்த மாதிரி எடுத்துக்கணும். என்ன வெரைட்டி ஆஃப் சாக்லேட்ஸ் வேணுமோ அது மாதிரி சாக்லேட் ரேட்டும் ப்ரைஸ் எல்லாமே மாறுங்க. ஒவ்வொரு வெரைட்டிக்கு ஒவ்வொரு ப்ரைஸ் வரும். உங்களுக்கு என்ன மாதிரி சாக்லேட்ஸ் வேணும்னா நான் வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோஸ் அனுப்புவேன். நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு எவ்வளோ வேணும்னு சொல்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆர்டர் எடுத்துக்கலாங்க. ஒரு நாளையிலேயே உங்களுக்கு வந்துடுங்க. இன்றைக்கி நைட் நான் பேக் பண்ணேன்னா நாளைக்கு உங்களுக்கு மார்னிங் ஒரு லெவன் டுவெல் அந்த மாதிரி கிடச்சிரும் கையில். இப்போ பார்த்தீங்கன்னா ரோடே வெறிச்சோடி தான் கிடக்குங்க. டூரிஸ்ட் க்ரௌடு ஒன்றும் கிடையாது. ஏன்னா இப்போ தானே ஸ்கூலு காலேஜ் எல்லாம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதனால் பெருசாக ஒன்றும் க்ரௌடு இல்லை. ரொம்ப வெறிச்சோடி தான் கிடக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஏதோ ஒன்று ரெண்டு கெஸ்ட் வந்துட்டு போயிட்டுருக்காங்க, அவ்வளோதாங்க. Thank you friends.